யோஷித்த ராஜபக்சவிற்கு ஏன் பிணை வழங்கப்பட்டது? நீதி அமைச்சர் இது தொடர்பாக தெளிவுபடுத்தினார்.
දැන් මෙතන සිද්ධ වෙලා තියෙන දේ තමයි අපේ ජනතාවට පුරුදු වෙලා තියෙනවා අතීතයේ පටන් ලොකු මාධ්‍ය සංදර්ශනයක් පුද්ගලයෝ අත්අඩංගුවට අරගෙන මාච්චු දමලා රිමාන්ඩ් දීලා මාසයක් විතර එළියට යන අවස්ථාවල් අපි දැකලා තියෙනවා.
எமது மக்களுக்கு பழக்கப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு கைவிலங்கிட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு சுமார் ஒரு மாதத்தின் பின்னர் வெளியே வரும்போது ஊடகங்களில் அவற்றை பெரிதுபடுத்தி காண்பிப்பதை நாம் கண்டுள்ளோம்.
නමුත් මෙතන සිද්ධ වෙන්නේ ලොකු මාධ්‍ය සංදර්ශනයක් පුද්ගලයෝ අත්අඩංගුවට අරගෙන මාච්චු දමලා රිමාන්ඩ් දීලා මාසයක් විතර එළියට යන අවස්ථාවල් අපි දැකලා තියෙනවා.
ஒருவருக்கு பிணை வழங்கப்படுவதன் மூலம் அவர் அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுதலை செய்யப்பட்டதாக பொருட்படாது.
නමුත් මෙතන සිද්ධ වෙන්නේ එහෙම දෙයක් නෙමෙයි. මිනිස්සෙක්ට ඇප ලැබෙනවා කියලා කියන්නේ ඔහු චෝදනාවෙන් නිදහස් වුණා කියන එක නෙමෙයි.
பிணை சட்டத்தின் கீழ் ஒருவருக்கு பிணை வழங்கப்படுகிறது. உதாரணமாக யோஷித்த ராஜபக்சவிற்கு எதிரான நிதி தூய்தாக்கல் சம்பவம் சுமார் எட்டு வருடங்களுக்கு முன்னரே நடைபெற்றது.
ඇප ලැබෙන්නේ අපි පනතේ ප්‍රතිපාදන අනුව. දැන් අපි ගත්තොත් උදාහරණයක් වශයෙන් යෝෂිත රාජපක්ෂ සම්බන්ධයෙන් මුදල් සිද්ධිය දැනට අවුරුදු අටකට කලින් පමණ තමයි සිද්ධ වෙන්නේ.
இதுவரை அவர் அந்த வழக்கின் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை. இதற்கான அரசியல் காரணம் என்னவென்பதை எம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
මේ දක්වා ඔහුව මේ නඩුවේ සැකකරුවෙක් වශයෙන් නම් කරලා තිබුණේ නෑ.
ஒருவருக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்னர் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமாகும்.
දේශපාලන හේතුන් මත තේරුම් ගන්න පුළුවන් හේතුව ඇයි කියලා. එතකොට යම් පුද්ගලයෙක්ට අධිචෝදනා පත්‍රයක් මහත්කරණය ඉදිරිපත් කරන්න කලින් ඔහු සැකකරුවෙක් වශයෙන් ඔහුගෙන් කට උත්තරයක් ගැනීම අත්‍යවශ්‍ය කාරණාවක්.
ஆகவே விடயங்களை ஆராய்ந்த சட்டமா அதிபர் சந்தேக நபராக இவரை பெயரிட்டு வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு ஆலோசனை வழங்கினார்.
ඒ හින්දා සියලුම කරුණු සලකා බලා නීතිපතිවරයා විසින් උපදෙසක් දීලා තිබෙනවා පොලිසියට මෙම තැනැත්තාව සැකකරුවෙක් වශයෙන් කට උත්තරයක් ලබා ගන්න අධිකරණයට ඉදිරිපත් කරන්න.
அதுவே வழமையான நடைமுறை. பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டாலும் பிணை சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகளுக்காக விசாரணைகளுக்கு இடையூறுகள் ஏற்படாது என்றால், அவர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல மாட்டார் என்றால், வெளியில் வந்ததும் மக்கள் மத்தியில் குழப்பம் அல்லது வேறு அமைதியின்மை ஏற்படாவிட்டால், அவர் ஏற்கனவே வழக்குகளில் குற்றவாளியாக காணப்படாவிட்டால் பிணை வழங்குவதே வழமையானது.
ඒක තමයි සාමාන්‍ය ක්‍රියාපටිපාටි. නමුත් මේ වගේ අවස්ථාවකදී ඇප දීම සඳහා පුද්ගලික කරුණු දක්වා තිබුණත් ඇප පනතේ ප්‍රතිපාදන අනුව විමර්ශන වලට බාධාවක් වෙන්නේ නැත්නම්, ඔහු රටෙන් පලා යන්නේ නැත්නම්, එළියට ආවොත් ජනතාව වලටත් අකටයුත්තක් නොවේ නම්, ඔහුට පෙර වැරදිකාරයා වෙච්ච නම් නැත්නම් ඇප දීම තමයි සාමාන්‍ය ස්වභාවය.
அவர் ஐநூறு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவே நான் கண்டேன். ஆகவே அவருக்கு பிணை மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது.
දැන් මේ වෙනකොට අපි දන්නවා ඔහු රුපියල් ලක්ෂ පන්සියයක බැඳුම් කරවිල්ලක් කරා කියලා මම දැක්කේ.
அவர் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படவில்லை. அவருக்கு விடுதலை வழங்கப்பட்டதாகவும் கைவிலங்கிடப்படவில்லை எனவும் சிலர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
සිද්ධ වෙලා තියෙන්නේ ඔහුට ඇප ලබා දීම පමණයි. ඒ හින්දා ඔහු නඩුවෙන් නිදහස් වීමක් සිද්ධ වෙලා නැහැ. ඉතින් මේක තමයි කට්ටිය සැක පහළ කරන්නේ ඔහු නිදහස් වෙලා ගියා.
கைவிலங்கிடுவது அத்தியாவசியமான நடவடிக்கை அல்ல. சில ஊடகங்கள் சட்டமா அதிபர் தொடர்பிலும் போலீஸ் அமைச்சர் தொடர்பிலும் சந்தேகத்தை எழுப்பும் வகையில் தகவல்களை வெளியிட்டுள்ளன.
ඔහු මාංචු දැම්මේ නැහැ. මාංචු දාන එකත් අත්‍යවශ්‍ය සාධකයක් හෝ කාරණාවක් නෙමෙයි. ඒ වගේම මාධ්‍ය විසින් නීතිපතිවරයා ගැන සැක පහළ කරනවා, පොලිස් අමාත්‍යවරයා කෙරෙහි සැක පහළ කරනවා.
இந்த அனைத்து சந்தேகங்களும் ஒன்றரை இரண்டு மாதங்களுக்குள் முழுமையாக அற்றுப்போகும்.
මේ සැක සියල්ලම දුරු වෙනවා තව මාසයකමාරක් වගේ එකක් යන කලින්.
இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும். யோஷித ராஜபக்சவிற்கு எதிரான நிதி தூய்தாக்கல் வழக்கை தாக்கல் செய்வதற்காகவே அவர் கைது செய்யப்பட்டார்.
ඇයි මේ සම්බන්ධයෙන් වූ නඩුව පැවරෙන්නේ? යෝෂිත සම්බන්ධයෙන් වූ මුදල් විකෘති කරන නඩුව පවරන නිසා තමයි ඒකට අවශ්‍ය ක්‍රියාපටිපාටියේ කොටසක් වශයෙන් තමයි අත්අඩංගුවට ගත්තේ.
நீதிமன்றம் இரண்டு தரப்பினரிடமும் வாதங்களை ஆராய்ந்து பிணை வழங்கியுள்ளது. பிணை வழங்குவது என்பது விடுதலை என பொருட்படாது.
අධිකරණය විසින් දෙපාර්ශ්වයටම කන් දීලා ඔහු ඇප ලබා දීලා තිබෙනවා.
எவருக்கும் பிணை வழங்காமல் சிறையில் அடைத்து அரசியல் ரீதியில் துன்புறுத்த வேண்டிய தேவை எமக்கு கிடையாது.
ඇප දෙනවා කියන්නේ නඩුවෙන් නිදහස් වෙනවා කියන එක නෙමෙයි. අපිට කිසිදු උවමනාවක් නැහැ කිසි කෙනෙක්ට ඇප නොදී ඇතුළේ දාලා දේශපාලනිකව හිරිහැර කරන්න පරිදි.
வழக்கு தாக்கல் செய்யும் நடைமுறையின் ஒரு அங்கமாகவே அவர் கைது செய்யப்பட்டார்.
මේක තියෙන්නේ එහෙම දෙයක් නෙමෙයි. මෙතන තියෙන්නේ ඒ අත්අඩංගුවට ගැනීම සිදු කළේ නඩු පැවරීමේ ක්‍රියාපටිපාටියේ කොටසක් හැටියට.
ஆகவே ஒரு மாதத்திற்குள் தேவையான வழக்கு தாக்கல் செய்யப்படும் என நான் நினைக்கின்றேன்.
නිසා මා හිතන්නේ තව මාසයක් හෝ ඊට අඩු කාලයකදී අවශ්‍ය නඩු පැවරීම සිද්ධ වෙනවා.